பழமையான காலத்தில் தட்சிண குமாரிநாடு எனப்படும் ஒரு சிறிய மன்னராட்சியில் அமைதி நிலவியது. அந்நாட்டின் மத்தியில் உயர்ந்து நின்றது அருணகிரி மலை. மலை உச்சியில் தினமும் மர்மமான தெய்வீக ஒளி பிரகாசம் செய்தது. ஒரு நாள் நாட்டில் மழை பெய்யாமல் போனது. பயிர்கள் காய்ந்து மக்கள் துன்பத்தில் மூழ்கினார்கள். அரசர் வேலாயுதன் மனம் கலங்கி இறைவனை வேண்டினார். ஓ தெய்வமே, என் மக்களை காப்பாற்றும் அருள் எங்குள்ளது? அந்த இரவு மன்னன் கனவில் ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. அதன் உச்சத்திலிருந்து ஒரு ஓசை. அருணகிரி உச்சியில் காணும் தெய்வீக ஒளி உன் நாட்டை காப்பாற்ற வரப்போகும் சக்தியின் அறிகுறி. அதிகாலை மலை உச்சி எரியும் ஒளியால் பிரகாசித்தது. அந்த தீயினுள் இருந்து தோன்றியது ஆறு முகங்களும் பன்னிரண்டு கைகளும் கொண்ட தெய்வீக வடிவு. இவர் வேறு யாருமல்ல, சரவணபவன் முருகப்பெருமான். தர்மத்தை நிலைநாட்ட நான் வந்துள்ளேன் என அவர் அருளுரைத்தார். அந்த நேரத்தில் வானத்தில் பார்வதி தேவியின் குரல் ஒலித்தது. குமரா, உலகத்தை காப்பாற்றும் வேலையை செய்ய இந்த தெய்வீக வேலை நான் உனக்கு அருள்கிறேன். வானத்திலிருந்து விழுந்த அந்த வேல் ஒளியின் வடிவமே. முருகன் அதை ஏற்றுக்கொண்ட போது மலை முழுவதும் தெய்வீக சக்தி அதிர்ந்தது. இந்நேரத்தில் ராட்சசன் சூரபத்மன் கோபத்தில் கத்தினான். இந்த மண்ணை நான் ஆளுவேன், தெய்வம் வந்தாலும் நான் அஞ்சேன். அவன் படைகள் கிராமங்களை அழிக்கத் தொடங்கின. மனிதர்கள் பயத்தில் நடுங்கினர். அந்த மாலை வானத்தில் பொன்னிற மேகம் உருவானது. அதன் நடுவில் மயில் வாகனத்தில் முருகன் இறங்கினார்.
வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வீரவேல்.
என்று மக்கள் முழங்கினர். மன்னன் தாழ்ந்து தலைவணங்கினான். அஞ்சாதே மன்னா, உன் நாட்டை காப்பாற்ற நான் வந்துள்ளேன் என்று முருகன் அருளினார். யுத்தம் வெடித்தது. ஆயிரக்கணக்கான அசுரர்கள் முருகனை நோக்கி பாய்ந்தனர்.
முருகன் சிரித்தபடி வேலை சுழற்றினார். அது ஒளிக்கீற்றைப் போல பறந்து அசுரர்களை சாம்பலாக்கியது. சூரபத்மன் பெரும் மரமாகவும் மிருக வடிவிலும் மாறினான். முருகன் அமைதியாகவே இருந்தார். ஒரு கணத்தில் வேல் பறந்து சூரபத்மனை துளைத்தது.
ஆனால் முருகன் அவரை அழிக்கவில்லை. அவன் அகங்காரம் மறைந்த போது சூரபத்மன் மயிலும் சேவலுமாக மாற்றப்பட்டான். முருகன் அருள் பார்வையுடன், என் சேவகராக நீ பிறந்தாய் என்றார். போர் முடிந்ததும் நிலம் மீண்டும் நன்றாகியது. மழை பெய்தது. மக்கள் மகிழ்ச்சி கண்ணீர் விட்டனர். முருகன் அருள் உரைத்தார். உங்கள் உள்ளத்தில் பக்தி இருந்தால் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். அந்த நாளிலிருந்து அருணகிரி மலை உச்சியில் இருக்கும் ஒளி முருகனின் அருளொளி என போற்றப்படுகிறது. இவ்வாறு முருகப்பெருமான் உலகிற்கு காட்டிய அருள் பயணம் இன்றும் பேரொளியாக ஜொலிக்கிறது. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.